கருப்பம்புலம் ஊராட்சியில் தான் வளர்த்த நாய் விபத்தில் இறந்து 2 ஆண்டுகள் ஆகியும் அதற்கு இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்திய தம்பதியரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கருப்பம்புலம் ஊராட்சியில் உள்ள தர்மலிங்கம் அமுதா தம்பதியர் திருமணமாகி 28 ஆண்டுகளாகியும் தங்களுக்கு குழந்தை இல்லாததால் செல்ல பிராணிகளான நாய் பூனைகளை வளர்த்து வருகின்றனர். தங்கள் வீட்டில் வளர்ந்த பெண் நாய் ஈன்ற அப்பு என்ற ஆண் நாய் 2013இலிருந்து 10 ஆண்டுகள் இவர்களுடன் செல்லமாக வளர்ந்தது. உப்பு ஏற்றி சென்ற லாரி மோதி அப்பு என்ற நாய் பரிதாபமாக உயிரிழந்தது. குழந்தையாக நாயை வளர்த்த தர்மலிங்கம் மொட்டையடித்து தான் வளர்த்த நாய்க்கு இறுதிச் சடங்கு செய்தார். கடந்த ஆண்டு முதல் ஆண்டு நினைவஞ்சலி படத்திறப்பு நிகழ்ச்சியுடன் 100 பேருக்கு கறி விருந்தளித்தார். தான் நடத்தி வரும் ஐயப்பா மளிகை கடையின் பெயரை அப்பு ஐயப்பா மளிகை என்றும் மாற்றியுள்ளார். இன்று இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலியை நாயின் படத்திற்கு முன் அதற்கு பிடித்த பிஸ்கட்டுகள், பழங்கள், ஜாங்கிரி, ரஸ்க் உள்ளிட்ட பொருட்களை வைத்து படத்திற்கு தீபாராதனை காண்பித்து பூஜை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோர் நாயின் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். பின்னர் வந்திருந்த 100க்கும் மேற்பட்டோருக்கு கறி விருந்து அளித்ததோடு செர்ரி மரக்கன்றுகளையும் வழங்கினார். ஆண்டுகள் 2 கடந்தாலும் நன்றியுள்ள நாய்க்கு நன்றி கடன் பட்டவராகவே தர்மலிங்கம் தம்பதியர் தெரிகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
டாக் அப்புவை பற்றி தர்மலிங்கம் கூறியதாவது.
எங்களது அப்புவின் இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. அப்பு அப்பு என்றால் ஏதோ குழந்தை நினச்சிட்டு இருப்பீங்க. டாக்குங்க கார்டன் ஒன்றா நினைக்கிறேங்க. அப்பு வந்து 2023இல் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுச்சு. சின்ன பிள்ளையிலேருந்து சின்ன பொண்ணுங்கிற ஒரு நாய் ஒரு டாக்கை வளர்த்தோம். அதுலேருந்து பிறந்தது தான் அந்த அப்பு. 10 ஆண்டுகள் எங்கள் கூட இருந்து எங்களுக்கு ஒரு உதவியாக இருந்தது. இந்த குழந்தை மாதிரி எங்கள்கிட்ட வச்சு பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு எதிர்பாராமல் 2023 ஆக்சிடெண்ட்டு, லாரி உப்பு லாரி அடிபட்டு இறந்து போச்சு. அதுலேருந்து எங்களுக்கு வந்து மனசு சரியில்லை. அதுலேருந்து நாங்கள் வந்து 2003 உடனே தலையெல்லாம் முடியிறக்கிட்டு உடனே நாங்கள் வந்து அதுக்கு வந்து 16ஆம் காரியம் பண்ணோம். காரியம் முடிச்சுட்டு மறுபடியும் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி கொண்டாடினோம். படத்தரப்பு பண்ணோம். படத்தரப்பு பண்ணிட்டு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி கொண்டாடினோம். இப்போ இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி கொண்டாடுறோம். ஏன்னா நாங்கள் வந்து நாயை நினைக்கல, நாங்கள் சேயை நினைக்கிறதுனால நாங்கள் வந்து அதோட எங்களை ஒன்றி போச்சு. இப்போ எங்கள்கிட்ட வந்து டாக்கில் 3 இருக்குது, கேட்டில் பூனையில் வந்து ஒரு 11 இருக்குது. நாங்கள் வந்து அதை விரும்பி லைக் பண்ணி வளர்க்குறோம். எங்களுக்கு குழந்தை கிடையாது, அதுக்காகன்னு சில லைக்காக வந்து எங்களுக்கு அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் குழந்தையாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அப்பு இறப்புங்கிறது எங்களால் ஈடு செய்ய முடியாத ஒன்றாக இருக்குது. அதனால் டாக்குங்கிறது யாரும் வந்து டாக்கு டாக்கு தானேன்னு தான் நினைக்க வேண்டாம். யாராவது உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு உணவளிங்க. உணவளிக்க போனால் அதை அடித்து தொந்தரவு பண்ண வேண்டியதில்லை என்னோடய கணிப்பு. ஏன்னா தெருநாயின்னு சொல்கிறோம். இப்போ கவர்மெண்ட்டே வந்து தெருநாய்க்கு வந்து நிறையா வந்து இது பண்ணிட்டு ஹோமெல்லாம் அமைக்கிறதா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதை நான் கேள்விப்படுறோம். அப்படிங்கிற போது நாயை வந்து நாயை நினைக்க வேண்டாம், சேயை நினைங்க. காடும் God, GOD God, DOG dog ரெண்டும் ஒன்று தான் என்னை பொறுத்தவரையிலையும். டாக்கு நாயின்னு யாரும் கேவலப்படுத்த வேண்டாம். நாய் நாய் தான், மனிதன் மனிதன் தான் என்றும் அன்புடன் ஐயப்பா மளிகை கப்பம்.